Traders Point நண்பர்களுக்கு சிறப்பு வணக்கம். நம்ம டிஸ்கிளைமர் எடுத்துக்கிறோம். நம்ம செபி ரிஜிஸ்டர் அட்வைசர் அறிவோ கிடையாது. நம்ம இங்கே பேசக்கூடிய எல்லாமே தகவலாக மாத்திரமே பார்க்கப்பட வேண்டும். இது யாருக்கும் முதலீடு சம்பந்தமாகவோ பங்குகளை வாங்கவோ விற்கவோ நம்ம எந்த ஆலோசனையும் கொடுக்கப்படல. எல்லா தொழிலும் ரிஸ்க் இருக்கும். ரிஸ்க் புரிஞ்சுட்டு எச்சரிக்கையோட தொழில் செய்யும்போது எல்லாமே நல்லா இருக்கும். நம்ம ஆதரிக்கிற அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும் நன்றி. வளமுடன் வாழ்க. வணக்கம் நண்பர்களே. ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு இருபத்தி அஞ்சுக்கான Q two result announce பண்ணிட்டு வராங்க. அந்த வரிசையில் இப்போ நம்ம பார்க்கக்கூடியது ஸ்ரீராம் ஃபினான்ஸ். சப்சிக்வெண்ட் குவார்ட்டருக்கு என்ன வாய்ப்பு இருக்குங்கிறதுக்கான ஒரு தேடுதல் முயற்சி. ட்ரெண்ட் லைனை பொறுத்த வரைக்கும் மிட் ரேஞ்ச் பெர்ஃபார்மருங்கிற கிளாசிஃபிகேஷன்ஸ்குள்ள வராங்க. Medium financial strength, affordability in valuation, டெக்னிக்கலாக மொமெண்டம் நியூட்ரல் இருக்கு. ஆனால் நம்மளை பொறுத்த வரைக்கும் இது கரெக்டிவ் ட்ரெண்ட். அனாலிசிஸ்ட் பிரைஸ் டார்கெட்டாக மூணாயிரத்தி அறுநூத்தி அறுபத்தி ஒன்றுன்னு டார்கெட் அப்சைட் பண்ணியிருக்காங்க. நம்ம இந்த வீடியோ ரெக்கார்ட் பண்ணக்கூடிய தருணத்தில் ரெண்டாயிரத்தி எண்ணூற்றி அறுபதுங்கிற லெவலில் ட்ரேட் ஆகிட்டு இருக்கு. ஃபண்டமெண்டலாக adequate level of solvency position maintain பண்ணுறாங்க. ஹை ரேட் ஆஃப் ரிட்டர்ன் எடுக்கிறாங்க. டெப்ட் to equity beyond tolerance. P E and P B பொறுத்த வரைக்கும் சப்சிக்வெண்ட்டாக க்ரோத்துக்கான ஆப்பர்ச்சுனிட்டி இருக்குது அப்படிங்கிறது நமது பார்வை. கன்சென்சஸ் ரெக்கமெண்டேஷன்ஸில் முப்பத்தி மூணு அனாலிசிஸ் ரெக்கமெண்ட் பண்ணியிருக்காங்க. முப்பத்தி ரெண்டு பேர் பை சொல்லியிருக்காங்க, ஒருத்தர் செல் சொல்லியிருக்காங்க. குவார்டர்லி பெர்ஃபார்மன்ஸஸை பொறுத்த வரைக்கும் இயர் ஆன் இயர், அதாவது செப்டம்பர் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு செப்டம்பர் ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு கம்பேர் பண்ணும்போது நெட் ப்ராஃபிட் பத்தொம்பது புள்ளி எட்டு பர்சன்ட் இன்க்ரீஸ் ஆயிருக்கு. ரெவென்யூ பதிமூணு புள்ளி அஞ்சு பர்சன்ட் இன்க்ரீஸ் ஆயிருக்கு. கியூ டு கியூன்னு நம்ம பார்க்கும்போது கிட்டத்தட்ட ஒரு நானூறு கோடி ரூபாய்க்கு, நானூறு கோடி நானூற்றி நானூறு நானூறு நானூற்றி தொண்ணூறு கோடி அந்த ரேஞ்சுக்கு, நான் தோராயிரமாக சொல்கிறேன், ஒரு நானூறு கோடி ரூபாய்க்கு ரெவென்யூ இன்க்ரீஸ் ஆயிருக்கு. அதே மாதிரி ஒரு நூற்றி இருபது கோடி ரூபாய்க்கு நெட் ப்ராஃபிட் இன்க்ரீஸ் ஆயிருக்கு. இது வந்து இபிஎஸ் மூணு ரூபா கூடி ஐம்பத்தாறு ரூபா தொண்ணூறு பைசாங்கிற லெவலில் இருக்குது. இபிஎஸோடைய ட்ரெண்டு வந்து பார்த்தோம் அப்படின்னு சொன்னால் கிட்டத்தட்ட வந்து செப்டம்பர் ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு அண்டு டிசம்பர் ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு ஃப்ளாட் ஆகிருந்தது. அதுக்கப்புறம் வந்து இருக்கக்கூடிய மூணு குவார்ட்டரும் அப் ட்ரெண்டில் தான் போய்கிட்டு இருக்கு. இவங்க இதே மாதிரியே கன்சிக்யூட்டிவாக வந்து ஒரு இன்க்ரிமெண்டல் ஆர்டரில் வந்து இபிஎஸ் கிடச்சிது அப்படின்னு சொன்னாக்க சப்சிக்வெண்ட்டாக இது மேலே ஏறுறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. ஸ்டாக்னேஷன் ஆனாலோ இல்லாட்டி குறைஞ்சாலோ பெரிய லெவலில் கரெக்ஷன் வந்தாலும் ஆச்சரியப்படுறதுக்கு இல்லை. எம்எஃப் தன்னுடைய ஹோல்டிங்கில் வந்து புள்ளி நாற்பத்தாறு பர்சன்ட் இன்க்ரீஸ் பண்ணி வச்சிருக்காங்க. எஃப்ஐஐஸ் தன்னோட ஹோல்டிங்கில் புள்ளி தொண்ணூற்றி ஒம்பது பர்சன்ட் டிக்ரீஸ் பண்ணி வச்சிருக்காங்க. நம்ம இந்த இபிஎஸ் தகவல்கள் எல்லாத்தையும் தூக்கி நம்மளோட எக்ஸல் ஃபார்மேட்டில் போட்டோம். இப்போ நம்ம இதில் பார்த்துட்டு இருக்கக்கூடிய ஃபிகர் பார்த்தோம்னா நெக்ஸ்ட் குவார்ட்டருக்கான இபிஎஸோட எஸ்டிமேஷனையும் நம்ம போட்டோ எடுக்கிறோம். அப்போ தான் இது ரியாலிட்டியோட கொஞ்சம் ஒத்து வரும். அந்த வகையில் பார்த்தோம் அப்படின்னு சொன்னாக்க இது டவுன் ட்ரெண்டோட டாப் லெவலான ரெண்டாயிரத்தி எண்ணூற்றி ஐம்பத்தி ஆறு அப்படிங்கிற லெவலில் இப்போ சப்போர்ட் எடுக்கணும். அந்த இடத்த உடச்சிட்டான் அப்படின்னு சொன்னால் ரெண்டாயிரத்தி ஐநூற்றி முப்பத்தொம்போது வந்தாலும் ஆச்சரியப்படுறதுக்கு இல்லை. அதையும் கீழே வந்தது அப்படின்னு சொன்னால் ரெண்டாயிரத்தி முந்நூற்றி நாற்பத்தஞ்சு டு ரெண்டாயிரத்தி நூறுரூவா வரைக்கும் இறங்கினாலும் ஆச்சரியப்படுறதுக்கு இல்லை. ஸோ அதில் மேக்ஸிமம் வந்து இது இன்னும் அப் ட்ரெண்டு சப்சிக்வெண்ட்டாக ஸ்கோப் இருக்குங்கிறதுனால மேக்ஸிமம் ரெண்டாயிரத்தி எண்ணூற்றி ஐம்பத்தி ஆறில் சப்போர்ட் எடுக்கிறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது.
அதை கீழே உடச்சிட்டாங்க, சப்சிக்வெண்ட்டாக சப்போர்ட் எடுக்கல, கரெக்ட் கர இது வந்து டவுன் ட்ரெண்டு கண்டினியூ ஆகுது அப்படின்னு சொன்னால் ரெண்டாயிரத்தி ஐநூற்றி நாற்பதுக்கு வந்தாலும் ஆச்சரியப்படுறதுக்கு இல்லை. சரி, அப்போ இப்போ சப்போர்ட் எடுத்துட்டு அவன் மேலே போகிறான் அப்படின்னு சொன்னாக்க ஸ்கோப் வந்து நாலாயிரத்தி இரநூத்தி அறுபது வரைக்குமான ஸ்கோப் இருக்குது. ஸ்கோப் அவ்வளோ தூரத்துக்கு இருக்குது. ஆனால் ஸ்டெப் பை ஸ்டெப்பாக தான் போவான். இப்போ இந்த ப்ரைஸோட இதை வந்து நம்ம வந்து சார்ட்டில் வந்து அசம்பிள் பண்ணிட்டோம். சார்ட்டில் அசம்பிள் பண்ணியிருக்கும்போது பிரேக் பாயிண்ட் ரெண்டாயிரத்தி நானூற்றி நாற்பத்தி ஆறுலேருந்து ரெண்டாயிரத்தி ஐநூற்றி முப்பத்தி ஒம்பது, இது அந்த போன சைக்கிளோட ட்ரெண்டு பிரேக் பாயிண்ட்டு. அது உடைச்சாவே ஆர் ஃபோர் வரைக்கும் ஏறி இருக்கிறான். இப்போ அதே பிரேக் பாயிண்ட்டை கீழே உடைச்சான் அப்படின்னு சொன்னால் சப்போர்ட்டு. இப்போ இவன் என்ன பண்ணியிருக்கிறான், ஆர் டூ வரைக்கும் எடுத்து இப்போ சப்போர்ட் எடுத்துக்கிட்டு இருக்கிறான்னு நினைக்கிறோம். பார்ப்போம். இப்போ நம்ம இதில் இருக்கக்கூடிய லெவல்ஸை பார்த்துடலாம். பிரேக் பாயிண்ட்டுங்கிறது ரெண்டாயிரத்தி நானூற்றி நாற்பத்தி ஆறுலேருந்து ரெண்டாயிரத்தி ஐநூற்றி முப்பத்தி ஒம்பது, ஆர் ஒன் ரெண்டாயிரத்தி அறநூற்றி முப்பது, ஆர் டூ ரெண்டாயிரத்தி எண்ணூற்றி ஐம்பத்தாறு. ஆனால் ரியாலிட்டியில் பார்த்தோம்னாக்கா ஆர் டூவில் அவன் சப்போர்ட் எடுக்கிறான்னு தான் நம்ம இங்கே சொல்லணும். ஆக்சுவலாக இந்த இடத்துலேருந்து நான் பிரேக் இது வந்து ஆர் ஒன் ஆர் டூன்னு நான் போடலை, நான் பிரேக் பாயிண்ட்லேருந்து தான் எடுத்து கொண்டு போகிறேன். இப்போ ஆர் த்ரீ மூணாயிரத்தி முந்நூற்றி ஐம்பத்தி ஏழு மேலே வந்து R four R five R சிக்ஸ்லாம் போகணும்னு நினச்சா ஆர் த்ரீ தான் ஆக்சுவலாக பிரேக் பாயிண்ட்டாக மாறும். இப்போ இவன் மேலே ஏறி ஆர் த்ரீ ஆன மூணாயிரத்தி முந்நூற்றி ஐம்பத்தி ஏழை உடைக்கும் போது நம்ம ஆர் ஃபோர் ஆன மூணாயிரத்தி ஐநூற்றி தொண்ணூறுலேருந்து மூணாயிரத்தி அறநூற்றி எண்பத்தி நாலு எதிர்பார்க்கலாம். ஆர் ஃபைவ் இதை தாண்டி மேலே போகும்போது மூணாயிரத்தி எண்ணூற்றி எண்பத்தி நாலுலேருந்து நாலாயிரத்தி முப்பது நாலாயிரத்தி நூற்றி இருபத்தொம்போது வரைக்குமான வாய்ப்புகள் இருக்குது. இது நாலாயிரத்தி இரநூறு முந்நூறு வரைக்கும் போனாலும் ஆச்சரியப்படுறதுக்கு இல்லை. சப்போஸ் கீழே வந்து டவுன் ட்ரெண்டு கண்டினியூ ஆகுறான், அப்போ கீழே உடைச்சான் அப்படின்னு சொன்னால் பிரேக் பாயிண்ட்டில் சப்போர்ட் எடுக்காமல் டவுன் ட்ரெண்டு கண்டினியூ ஆயினான்னாக்க சப்போர்ட் ஒன் ரெண்டாயிரத்தி முந்நூற்றி நாற்பத்தி அஞ்சு, சப்போர்ட் டூ ரெண்டாயிரத்தி நூற்றி எட்டு, சப்போர்ட் த்ரீ ரெண்டாயிரத்தி ஐம்பதுலேருந்து ஆயிரத்தி எண்ணூற்றி தொண்ணூறு. தகவல் நமக்கு பயனுள்ளதாக இருக்கும் நம்புறேன். தகவல் பயனுள்ளதாக இருந்ததுன்னா சங்கருக்கு ரொம்ப சந்தோஷம். நம்மளை ஆதரிக்கிற அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும் நன்றி. வளமுடன் வாழ்க. நன்றி நண்பர்களே.